அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு பா நயம் பாராட்டல் 1117வது நிகழ்ச்சி. அமுதா மேடம் பேசுறாங்க. சென்ற வாரமே இதை நடத்திட்டாங்க. என்ன அப்படின்னா, பாநயம் ஒரு பழைய இலக்கியத்துல இருக்கிற ஒரு பாடலை எடுத்துட்டு அதுல அந்த பாடல் எப்படி படிக்கணும் அப்படின்றது சொல்லிட்டு, அதனுடைய பொருள் என்னன்னு சொல்லிட்டு, அது கருத்து என்ன அதையும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு, அதுல இலக்கணம் என்னெல்லாம் இருக்கு, எந்த பாவகையை சேர்ந்தது, எந்த அணி அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு ஒரு தலைப்பு நாமளே கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய பொருள் பிரகாரம் நம்ம ஒரு முடிவு எழுதணும் அப்படின்றது சொன்னாங்க. இதுதான் பாநயம் பாராட்டல். ரொம்ப அழகா விவரிச்சாங்க. இன்றைக்கும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். மகிழ்ச்சி. நீங்க ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். பாநயம் பாராட்டல், நாம தொடர்ந்து தமிழ் படித்து கொண்டு வருகிறோம், இலக்கணம் படித்து கொண்டு வருகிறோம். அதுல பாநயம் பாராட்டல் அப்படிங்கிற பகுதியை தான் நாம இப்ப பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த பாநயம் பாராட்டல் அப்படிங்கிறது தேர்வுக்கு 11, 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு இதுக்கெல்லாம் இந்த பாநயம் பாராட்டல் அப்படிங்கிறது ஒரு வினா வரும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாடல்லாம் எப்படி இருக்கும்னா, மிக எளிமையாக, பெரும்பாலும் இந்த 20ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட மிக எளிமையான பாடல்களை தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. நாம பெரியவங்களா படிக்கின்ற காரணத்தினால 18 கீழ்கணக்கு நூல்கள்ல இருந்து பாடல்களை எடுத்து கொடுத்தா நம்ம அதையும் கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கும். அது என்ன பாவகை அப்படின்னு நாம அறிந்து கொள்ளும் போது நம்ம ஏற்கனவே படித்த பாவகைக்கு சற்று உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாம இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலில இருந்து ஒரு பாடலை நாம இப்ப பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
முதல் பாடல்.
இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னா காரியாசான் அப்படிங்கிறவர் தான் இயற்றியிருக்கார். கார் அப்படின்னா மழை அப்படிங்கிறது பொருள். காரியாசான் அப்படின்னு சொல்லும்போது மழை மாதிரி அவர் புலமையை கொண்டவராக இருந்திருக்க வேண்டும், இது ஒரு காரண பெயராக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு கருதுவதற்கு ஒரு இடம் இருக்கு. இவர் ஆசான் என்ற ஒரு பெயர் அதோடு சேர்க்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால இவர் ஆசிரியராக இருந்து நிறைய பேருக்கு கல்வியை கற்பித்தார் அப்படிங்கிறதையும் இதன் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பெயரிலே இருந்து அவருடைய புலமையும் தெரிகிறது, அவருடைய தொழிலும் தெரிகிறது. அதையும் நாம் உணரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் இந்த சிறுபஞ்ச மூலத்தை எடுத்துக்கொண்டோம்.
இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொன்னா, மூலம் அப்படின்னா வேர் அப்படிங்கிறது தான் பொருள். பஞ்சம் அப்படின்னா ஐந்து, சிறு அப்படின்னா சிறிய ஐந்து வேர்களை உடைய ஒரு மருந்து எப்படி மனிதனுடைய நோயை போக்குவதற்கு காரணமாக அமைகிறதோ அது போல இந்த பாடலிலே தரக்கூடிய ஐந்து கருத்துகள், ஒவ்வொரு பாடலிலேயும் ஐந்து கருத்துகள் இருக்கும். அந்த ஐந்து கருத்துகளும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதேனும் துன்பம் நேரும் போது இந்த கருத்துகள் நமக்கு ஒரு மருந்தாக இருந்து வழிகாட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிறுபஞ்ச மூலம் என்ற ஒரு அறவுரை நூல் எழுதப்பட்டிருக்கு. இது 18 கீழ்கணக்கு நூல்களிலே ஒன்று. இதுல ஐந்து வேர்கள் என்னென்ன அப்படின்னா, சிறு வழுதுணை, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி, கண்டங்கத்திரிவேர். இந்த ஐந்து வேர்களால் செய்யப்பட்ட மருந்தை போல இது பயன்படுகிறது அப்படிங்கிற பொருள்ல தான் இது தரப்பட்டிருக்கிறது. பொதுவாக நம்முடைய தமிழ் இலக்கியங்களை 18 கீழ்கணக்கு நூல்கள் என்றும் 18 மேல்கணக்கு நூல்கள் என்றும் பிரிப்பார்கள். கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா அது கீழானது அப்படிங்கிற பொருள் கிடையாது. அடி வரையறை மிகச் சிறிய அடிகளை உடையதாக இருக்கும். திருக்குறளும் இதுலதான் வருது. அதனால சிறு அடிகளை உடையதாக இருக்கின்ற காரணத்தினாலே இது 18 கீழ்கணக்கு நூல்கள். தமிழையே நெடுங்கணக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. நெடுங்கணக்கு அப்படின்னு வரும்போது இது கீழ்கணக்கு நூலாக இருக்கிறது. மேல்கணக்கு நூல் என்று சொல்லுவது 8 தொகையும் 10 பாட்டும் மேல்கணக்கு நூல்கள். நிறைய அது அடிகளை உடையதாக இருக்கும். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி 96 பிரபந்தங்கள் இருக்கு, சிற்றிலக்கியங்கள் இருக்கு, பேரிலக்கியங்கள் இருக்கு, காப்பியங்கள் இருக்கு, சங்க இலக்கியங்கள் இருக்கு, இலக்கணங்கள் இருக்கு என்று ஏராளமான தமிழ் சொத்துக்கள் நமக்கு இருக்கின்றன. ஆனால் அந்த சொத்துகள் சரியாக பேணப்படாத காரணத்தினாலே அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போகிறது. நம்ம இந்த மாதிரி இந்த நம்ம Stephen சார் இந்த தளத்துல தமிழை கொண்டு வந்தது தமிழ் வளர்வதற்கு ஒரு பெரும் துணையாக இருக்கும், தமிழுக்கு ஆற்றக்கூடிய ஒரு தொண்டாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுகிறேன். சென்ற முறை நம்ம படிச்சது எதை படிச்சோங்கிறது என்னுடைய நினைவுல இல்லை. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம Stephen சார் கொடுப்பாங்க. இதுல நம்ம பாநயம் பாராட்டல் அப்படின்னா அதுல 8 வகை இருக்கணும். முதல்ல நம்ம பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல நல்லா படித்து கொள்ளணும். இரண்டாவது அந்த பாடலுக்கு திரண்ட பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அதுல விளக்கமாக நம்ம உரை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் இந்த பாடலின் மூலம் நான் எதை அறிந்து கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கணும்.
இது எந்த பா வகையை சார்ந்தது அப்படிங்கிறத நாம வந்து எழுதணும். அதுக்கப்புறம் அதுல அணி ஏதாவது அமைந்திருந்தால் இதுல இன்ன அணி அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அணி அமையாமலும் பாடல் வருவது உண்டு. அப்படி வரும்போது அந்த அணிவகையை சுட்டாமலும் நாம் கடந்து போய்விடலாம். அதுக்கப்புறம் இதுல வந்து தொடை விகற்பங்கள், எதுகை, மோனை, முற்று, முரண் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி எதுகை என்னென்ன அமைந்திருக்கிறது, மோனை என்ன இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த பாடலுக்கான தலைப்பை நாம் கொடுக்க வேண்டும் அந்த பாடலுக்கு. அதுக்கப்புறம் அதை எல்லாவற்றையும் தொகுத்து, இது இந்த பாடல் வகையை சேர்ந்தது, இதுல என்னென்னது இருக்குது அப்படின்னு எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக ஒன்று கொடுக்கணும். இதுதான் பாநயம் பாராட்டல் அப்படிங்கிறது. 8 வகையாக 8 பிரிவுகளுக்குள்ளார அடங்கும். அதுல இப்ப நாம பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம Stephen காட்டுவான், நம்ம பார்க்கலாம்.
தெரியுதா மேடம்?
தெரியுதுங்க சார். பொன் பெரும் கற்றான், பொருள் பெரும் நற்கவி, என் பெரும் பாதி இசை பெறும், முன்பெற கல்லார் கற்றார் இனத்தார் அல்லார் பெறுபவே நல்லார் இனத்து நகை அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இன்னிசை வெண்பா. பொன் பெரும் கற்றான், பொருள் பெரும் நற்கவி, என் பெரும் பாதி இசை பெறும், முன்பெற கல்லார் கற்றார் இனத்தார் அல்லார் பெறுபவே நல்லார் இனத்து பகை அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இதுல வந்து நாம பார்க்கும்போது இதனுடைய பொருள் என்ன, உங்களுக்கு பார்த்த உடனே இதுல என்ன பொருள் தெரிகிறது அப்படிங்கிறத சொல்றீங்களா? நம்ம சொல்லலாமா எல்லாருமா?
யாரெல்லாம் சொல்றீங்க?
மைக்குமா?
நல்லார் இனத்து பகையா சொன்னீங்க? நகை
நல்லார் இனத்து நகை. நகை
நகை நகை. கண்ணாடி போடுங்க.
<laughs> சார் போட்டிருக்கேன் சார்.
போட்டுமா இந்த குளறுபடி?
இல்ல இல்ல, அவங்க பகை சொன்ன மாதிரி இருந்தது, அதனால கேட்டேன். எனக்கு நகை முதல்ல நான் என்னோட போன்லயே எடுத்து வச்சுக்கிட்டேன் அந்த பாடல்.
சூப்பர்.
நல்லதுமா, நல்லது சார்.
பொன் கற்றான்.
இதுக்கு சொல்லுங்க சார்.
சொல்லுங்க மேடம், எதோ சொல்ல வந்தீங்க.
பொன் பெரும் கற்றான், நானே பொருள் சொல்லிடவா சார்?
சொல்லிடுங்க மேடம், அதான் பெஸ்ட் மேடம்.
இத வந்து நம்ம என்ன பண்ணலாம், பொன் பெரும் கற்றான் அப்படிங்கறத அந்த கற்றானை முன்னால கொண்டு வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கற்றான் பொன் பெறும், படிச்சவன் செல்வத்தை பெறுவான். அவனுக்கு எந்த செல்லுமிடமெல்லாம் சிறப்புங்கிறத விட அவன் எதை சொன்னாலும் அது வந்து செல்வம் தான். அவன் வந்து வசதி உள்ளவனாக இருப்பான், செல்வம் பொருந்தியவனாக இருப்பான். செல்வத்துள் செல்வம் கல்வி செல்வம் அப்படின்னு சொல்றோம், செவிச்செல்வம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு செல்வமாக இருப்பது வந்து கல்விதான். அந்த கல்வியை அவன் பெறும்போது பொன் பெறும். அந்த கல்வியின் மூலம் அவன் மிகுந்த பொன்னை பெறுவான். பொருள் பெறும் நற்கவி. இப்ப இந்த கவிங்கிறதுக்கும் கற்றான் என்பதற்கும் வேறுபாடு இருக்கு. இந்த கவி அப்படின்னு சொல்லுவது வந்து கவிதை புனைதல், அந்த நல்ல கவிதைகளாக இருப்பது. இந்த கவிதைகள் பொருள் பெறும், நல்ல பொருள் பெற்றதாக இருக்கும் நற்கவி. நல்ல ஒரு கவிதை அப்படின்னா வெறும் வார்த்தைகளினுடைய அலங்காரங்கள் இல்லாமல் அது நல்ல பொருளை தரக்கூடியதாக இருக்கும் நற்கவி அப்படிங்கிறது. இதற்கு நாம் எடுத்துக்காட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் திருக்குறளை எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு நற்கவியாக இருக்கின்ற காரணத்தினாலே அதை படிக்கும் தோறும் படிக்கும் தோறும் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம பொருள் கொள்ளலாம். இன்னொன்று, நற்கவி பொருள் பெறும் அப்படின்னு சொல்ற காரணத்தினால முன்னால காலங்களிலே இந்த பாடல் பாடுனா எத்தனை பாடல் பாடுகிறார்களோ அத்தனை தங்க காசுகளை கொடுத்தது உண்டு. அதனால நல்ல கவிதை பொருள் பெறும் என்றும் நாம் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு வகையாக பொருள் எடுத்துக்கொள்ளலாம். என் பெரும் வாதி, வாதி அப்படின்னா வாதம் பண்றவங்க. வாதம் பண்றவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, அவர்கள் மிகச்சிறப்பாக ஏற்றவர்களோடு வாதம் செய்தார். அவங்க யாரோட வாதம் பண்ணணுமோ அவர்களோடு வாதிட்டால் இசை பெறும், அவர்கள் புகழ் உடையவர்களாக விளங்குவார்கள். அப்ப இதுல வந்து மூன்று கருத்து இது வரைக்கும் வந்துட்டுது. பொன் பெறும் கற்றான், பொருள் பெறும் நற்கவி, என் பெரும் வாதி இசை பெறும். அப்ப இசை பெறும் வாதி, என் பெரும் இசை பெறும் வாதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
மேடம், இந்த என் பெரும் இன்னொரு தடவை சொல்லுங்க.
என் பெரும் வாதி, எதை அந்த வாதம் செய்பவன் பெறுவான் என்றால் இசை பெறும், புகழை பெறுவான். முன் பெற கல்லார் கற்றார் இனத்தார் அல்லார் பெறுபவே.
இன்னும் ஒரு தடவை பொன்பெரும் கட்டணம் சொல்லுங்க மேடம்.
பொன் பெறும் கற்றான், படித்தவன் மிகுந்த செல்வத்தை அடைவான். நற்கவி பொருள் பெறும் அப்படின்னா நல்ல கவிதை, நல்ல பொருளை உடையதாக விளங்கும் அப்படிங்கிற பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல கவிஞர்கள் நிறைய பொருள்களை பெறுவார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அட்சரத்துக்கும் பணம் கொடுத்ததாக நம்ம வந்து பார்க்கிறோம். ஒவ்வொரு அட்சரமும் ஒவ்வொரு பொன் பெறும் அப்படிங்கிற மாதிரி முன்னால காலத்திலே புலவர்கள் கொடுத்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த கவிஞர்கள் அவர்கள் பாடக்கூடிய பாடலுக்கு ஏற்ப பொருள்களை பெற்றார்கள்.
என் பெரும் வாதி இசை பெறும். இசை என்றால் புகழ் என்பது பொருள். வாதி எதை பெறுவான் என்று சொன்னால் இசையை பெறுவான், புகழை அடைவான். முன்பெற கல்லார் கற்றார் இனத்தார் அல்லார் பெறுபவே நல்லார் இனத்து நகை. இதையெல்லாம் தரக்கூடிய அந்த கல்வியை முன் பெற, முன்னாலேயே இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளாத அந்த கல்லாதவர்களும் கற்றார் இனத்திலே இல்லாதவர்களும், அந்த கற்றார் இனத்தோடு சேராதவர் படிச்சிருப்பாங்க, ஆனா அவர்கள் கற்றார் இனத்தோடு சேர மாட்டார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் நல்லார் இனத்து நகை பெறுபவே, நல்லவர்களிடத்திலே இகழ்ச்சியான அந்த இகழ்வாக சிரிப்பதை தான் நம்ம நகை அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்படி ஒரு இகழ்ச்சியை அவர்கள் பெறுவார்கள். கல்லாதவர்களும் கற்றவர்கள் இனத்திலே சேராதவர்களும் நல்லவர்களாலே இகழப்படுவார்கள் அப்படிங்கிறது பொருள். இப்ப இதுல 5 கருத்து நமக்கு வந்திருக்குது. இது வந்து இன்னிசை வெண்பா. இப்ப இத வந்து நம்ம இதுதான் திரண்ட பொருள் அப்படின்னா இதை வச்சுக்கிட்டு நம்ம திரண்ட பொருள் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளலாம். இதுல கருத்து அப்படின்னா என்ன, இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இதன் மூலம் என்ன, கல்லாதவர்களுக்கும் கற்றவர்களோடு சேராதவர்களும் எந்த விதமான நன்மைகளையும் பெறமாட்டார்கள், மற்றவர்களால் இகழப்படுவார்கள் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கொள்ளலாம். இல்ல கற்றவர்கள் இதையெல்லாம் பெறுவார்கள், கல்லாதவர்களுக்கு இவையெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற பொருளையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் சுருங்க சொல்லுதல் அப்படிங்கும்போது சும்மா ஒரு வரி இரண்டு வரிகளிலே அதை அப்படியே சுருக்கமாக சொல்லுவது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம பாவகை பார்த்துட்டோம், இன்னிசை வெண்பா. அடுத்தது இதுல ஏதாவது அணி இருக்கா அப்படின்னு பார்த்தா அணி எந்த அணியும் இதிலே அமையவில்லை, அதனால அணி இல்லை. எதுகை மோனை அமைஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப எதுகை மோனை என்னென்ன இருக்குது?
என் பெரும்.
அப்புறமா
கல்லார் நல்லார்.
பொன் பெறும், பொருள் பெறும்.
பொன் பெறும், என் பெறும், கல்லார் நல்லார். இது அடிதோறும் வர்றது.
ஆமா,
ஒவ்வொரு அடியிலையும் வருவது. அதை எப்படி எடுத்துக்குவோம்?
ஆமா. பொன் பெறும், பொருள் பெறும். போ போ.
அது என்ன எதுகை சார்? அது என்ன?
அது ஞாபகம் இல்லையே.
பொழிப்பு. பொழிப்பு சார்.
பொழிப்பு.
என் பெரும் இசை பெறும்.
என் பெரும் இசை பெறும். இது பொருந்தாதுமா?
பொருந்தாது.
கல்லார் அல்லார் அது என்னது மேடம்?
1 3 வந்திருக்கு சார்.
ஆமா,
எதுகை.
பொழிப்பு எதுகை. ஆ, கல்லார் நல்லார் வந்து எதுகை.
ஆமாங்க. ஆமா.
நல்லார் நகை, அதுவும் பொழிப்பு.
ஈற்று சீருக்கு நம்ம பார்க்கணும்னு இல்ல அது வேண்டாம்.
இல்லையா?
நம்ம முதல் 4 சீர்கள் இருக்கக்கூடியதை மாத்திரம் பார்த்தோம்னா போதும்.
சரி.
ஒவ்வொரு அடிதோறும் நம்ம பார்த்தோம்னா போதும்.
மோனை இருக்கா?
இந்த முதல் வரியில வந்து மேடம் 5 சீர் வருது. ஆனா பொருள் பெறும் ஒரு சீர் நினைக்கிறேன்.
ஆமா, ஒரே சீர் தான் சார்.
அந்த இடைவெளி வந்துச்சு.
ஆமா, நான் எழுதும் போது அந்த மாதிரி எழுதிட்டேன். ஆமா.
இடைவெளி வந்துச்சு. நான் அதான் யோசித்தேன், என்னடா பொருந்தல இலக்கணம் யோசித்தேன்.
ஏன் சார் நீங்க வந்து வெண்பா அவ்வளவு பிரமாதமா எழுதுவீங்க, நீங்க டக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
அதுக்கப்புறம் மேடம் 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 இதெல்லாம் வேணாம் மேடம், ஏதோ சொன்ன மேடம், அவ்வளவுதான்.
சார் அப்படி கிடையாதுங்க சார். இப்ப இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை சீர்கள் இருக்கு? முதல்ல இதுல ஈரசை சீரா மூவசை சீரா?
என்ன 4 3 4 12 15 சீரு. 3 4 12 3 15 சீரு.
15 சீர் இருக்கு.
இல்ல சார், இப்ப முதல்ல அது ஒண்ணு ஈரசை சீர் மூவசை சீர்னு சொல்லுவோம்ல.
ஆ.
முதல் இதுல எத்தனை என்ன சீர் அமைஞ்சிருக்கு?
இது ஈரசை சீர் இருக்கு.
ஃபர்ஸ்ட்
ஈரசை சீர் தான் முக்கால், எல்லாமே ஈரசை சீர் தான்.
ஆமா, பொன்பெரும்
இல்ல மூணாவது லைன்ல மூவசை சீர் இருக்கு.
பொருள்
பொன்பெரும் ஈரசை சீர் கற்றான்.
இல்ல இல்ல, கல்லார் கற்றார் இனத்தார் மட்டும்தான் மூவசை சீர். இதெல்லாமே ஈரசை சீர் தான்.
அப்ப அதையும் நாம இதுல கொஞ்சம் பாத்துக்க முடியும். இதுல என்ன சீர் அமைஞ்சிருக்குது அப்படின்னா விளச்சீர் இருக்கு, மாச்சீர் இருக்கு, அப்புறம்
ம். மாச்சீரு, விளச்சீரு,
காய் சீர்,
காய் சீர் இருக்கு.
காய் இருக்கு, 2 காய் இருக்கு.
காய்ச்சீரும். அப்ப இதுல அந்த பாடலில் மாச்சீரும் விளச்சீரும்
விளச்சீரும் காய்ச்சீரும்
காய்ச்சீரும் பெற்று மலர் என்னும்
மலர்னு வாய்பாடு.
வாய்பாட்டால் முடிந்திருக்கிறது இன்னிசை வெண்பா அப்படிங்கிறத நம்ம அடுத்தது எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம என்ன தலைப்பு கொடுக்க போறோம்?
மேடம் இரண்டாவது அடியில வந்து கடைசி சீர் வந்து தனித்து வருதா?
அதான் இன்னிசை வெண்பா.
ஆமா, தனித்து வந்திருக்கு சார். அதுல அடிதோறும் வரலாம், ரெண்டாவதுல வரலாம், முதல் இதுல வரலாம், எல்லாத்துலயுமே வரலாம் சார். அது
அதுவும் சொல்லணும் நம்ம இங்க. அதுதான்
ஆமா ஆமா, அதுவும் வரும். இப்ப இன்னிசை வெண்பான்னா சார் வெண்பாவுக்குரிய பொது இலக்கணங்களை பெறும். இரண்டாம் அடியின் இறுதிச்சீர் தனி சீரால் இல்லாமல் அமையும். சில பாக்கள் அடிதோறும் தனிச்சொல் பெற்றும் அமையும். சில பாக்கள் மூன்றாம்
தனி சீர் இல்லைனாலும் அது இன்னிசை வெண்பாவை ஆயிடுமா?
இல்ல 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 இல்ல.
இல்லாமையும் வரும். தனி சீரே இல்லாமையும் எல்லாம் ஒரே மாதிரியும் வரும். இப்போ ஒரு பாட்டு பாருங்க. ஓடி பழகுனர்க்கு ஓட்டமெல்லாம் கைவரல் போல், பாடி பழகுனர்க்கு பாட்டெல்லாம் கைவரல் போல், நாடி பழகுனர்க்கு நம்மிறைவன் அன்பெல்லாம் தேடி வரும் என்று எவர்க்கும் செப்பு அப்படின்னு ஒரு.
இப்ப நேரிசை வெண்பாக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
பெரிய வித்தியாசம் இருக்காது சார். அது பெருசா ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
எதுல வித்தியாசப்படுது நேரிசை?
இப்ப இதுல என்ன சார்?
நேரிசையும் இன்னிசையும் எதுல வித்தியாசப்படுதுன்னு கேட்டேன்.
நேரிசைக்கும் இன்னிசைக்கும் நம்ம இப்ப பாருங்களேன், நேரிசை வெண்பாக்கு இலக்கணம் என்ன கொடுக்குறாங்கன்னா, பொது இலக்கணங்களை பெறுது, 4 அடிகளால் அமைவது, இரண்டாம் அடியின் ஈற்றுச்சீர் தனிச்சொல்லாகவும் அவ்வடி முதற்சீரின் எதுகைக்கு ஏற்ப எதுகை பெற்றும் வரும்னு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதே இலக்கணத்துல ஏறத்தாழ கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறுது, மற்றபடி பெரும்பாலும் நமக்கு அப்படிதான் வருது.
அந்த நேரிசையில வந்து ரெண்டாம் அடியில வந்து தனிச்சீர் வருமா மேடம்?
வருது சார், வருதே. நம்ம இவங்க ஔவையார் பாடல்கள்ல வரும், வருமே சார்.
வருமா?
வரும்.
சரி, தனிச்சீர் வராம இருக்கிறது என்னது?
வந்தும் வரும், வராமையும் வரும் சார்.
அது
தனிச்சொல் இல்லாம அந்த ஈற்றடி இருக்கு பாருங்க.
ம்.
ஒரு பாட்டு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. பிழைத்தல் பொறுத்தல் பெருமை, சிறுமை இழைத்த தீங்கு எண்ணி இருத்தல், பிழைத்த பகைகட வாழ்வது. இதுல தனிச்சொல்லுன்னு வரல, 4 சீர் தான் வருது.
ம்.
இந்த மாதிரியும் வருது.
நேரிசை வெண்பா.
ரெண்டு. ஆமா,
நம்ம
இதுல வந்து
கொஞ்சம் இலக்கணம் பேசணும்னு எல்லாரும் கேமரா ஆஃப் பண்ணிட்டாங்க.
<laughs> சார், அவங்க வந்து ஆழ்ந்து பார்த்துட்டு இருக்காங்க சார்.
லதா மேடம் ஓடிட்டாங்க.
என் கேமரா ஆன் ஆக மாட்டேங்குது.
போச்சுடா சார்.
அது கூட பயந்துச்சு இலக்கணம் பார்த்த உடனே.
இல்ல, ஆழ்ந்து படிச்சுட்டு இருக்காங்க சார்.
இல்ல இல்ல, இந்த டிவைஸ்ல ப்ராப்ளம் நினைக்கிறேன். செட்டிங் மாத்தணும்னு சொல்லுது, எப்படி மாத்துறதுன்னு தெரியல, வேற ஒன்றும் இல்லை.
வந்தார் சக்கரபாணி சார் வந்துட்டார்.
சக்கரபாணி சார் வந்துட்டார். சொன்னோன்னு சக்கரபாணி சார் வந்துட்டார்.
சக்கரபாணி சார் வந்துட்டார்.
லேட்டா வந்தேன் சார், இப்பதான் வந்தேன்.
பரவாயில்ல சார், மகிழ்ச்சி சார். இது எங்களுக்கு துணையா ஒரு 2 பேர் வந்தீங்கன்னா சந்தோஷம் தான், வேற ஒண்ணும் இல்ல விஷயம்.
இது ஒரு சின்ன வேலை
அதுக்குதான் கூப்பிடுறோம்.
வாத்தியார மாட்டம் ஒத்தையா மாட்டிட்டு இருக்கோம் சார்.
நாங்கெல்லாம் மாட்டிட்டு இருக்கோம். துணையா ஒரு 2-3 பேர் வந்தீங்கன்னா நல்லா.
எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார், வாங்க சார். இப்ப இத நம்ம முடிச்சிட்டு சார் எல்லாத்தையும் சேர்த்து தலைப்பு கொடுக்கணும் சார்.
லதா மேடம்
நம்ம தலைப்பு கொடுக்கணும்.
மேடம் அடுத்து இதுல வந்து என்னென்ன இதெல்லாம் வருதுன்னு பாத்துட்டோமா? இலக்கணம் பாத்துட்டோமா?
ஆமா சார், இப்ப பார்த்தோம்ல, நம்ம தொடை பார்த்தோம், சீர் பார்த்தோம், ஈட்டுச்சீர் பார்த்தோம், வெண்பாவுக்குரிய இலக்கணங்கள் அனைத்தும் பெற்று வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம்.
ஆமா,
அவ்வளவுதான். அதுதான் நமக்கு வேண்டிய இலக்கணம்.
அது போதும் இல்லையா? அது போதும் இல்லையா?
ஆமா, அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதை பார்த்துட்டு எதுகை மனை பார்த்துட்டோம்.
என்ன என்ன அணி வருது இதுல?
அணியே இல்லை சார் இதுல.
இல்ல, அது அணி இல்லை இதுல.
ஓகே,
அல்ல, இதுக்கு ஒரு கடைசியில ஒரு தலைப்பு கொடுக்கணுமே இதுக்கு.
ஆமா சார்,
வரும் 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 வரும்.
என்ன தலைப்பு சார் கொடுக்கலாம்?
கற்றான் கல்லாதான்.
அந்த தலைப்பு சொல்லட்டுமா மேடம்?
சொல்லுங்கம்மா.
கற்றவர் ஏற்றம்.
சிறப்பு.
Thank you.
Madam மேடம் சிறப்புன்னு சொன்னா ஏன் ஐயோன்றாங்க இவங்க?
கற்றவர் ஏற்றம். சார் சார் யாரு?
அவங்கதான் நம்ம டாக்டர் மேடம் தான்.
மகிழ்ச்சியில சொல்றதுதான் சார்.
ஹை ஹை ஹை
சிறப்புன்னு சொன்னா ஐயோன்றாங்க, இதெல்லாம் அநியாயம் இல்ல?
கற்றவர் ஏற்றம்.
ஹை அப்படின்னு.
நல்லா அழகா சொல்லியிருக்கீங்கம்மா நீங்க.
Thank you.
நம்ம சாரும் நல்லா சொன்னாங்க. நம்ம முருகேச கற்றவர் கல்லாதவர் ரெண்டையும் எடுத்து போட்டாங்க.